இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
காலபுருஷ தத்துவத்தின் அடிப்படையில் எட்டாவது ராசியாக வரக்கூடிய ராசி விருச்சிக ராசி. இந்த விருச்சிக ராசியினுடைய இந்த 2022 ஆங்கில புத்தாண்டினுடைய பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இந்த வருடத்தினுடைய காலம் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்தில் குரு, ஜென்ம ராசியில் kethu, 7ஆம் இடத்தில் raghu, ராசிக்கு 3ஆம் இடத்தில் சனி. இந்த கிரக சஞ்சாரம் தங்களுக்கு மிக சாதகமான பாதகமான ஸ்தானத்தில் இருப்பதால் பண வரவுகள் திருப்திகரமாக இருக்கும். பொருளாதார மேன்மையடையும். பொன்பொருள் சேர்க்கக்கூடிய காலம், குறிப்பாக அதிகமான தங்கம் சேரக்கூடிய காலமாக அமையும். வீடு மனை வார்ந்த சொத்துக்கள் வாங்கக்கூடிய காலமாக அமையும். இருந்த பொழுதும் வீடு மனை வாங்கும் பொழுது வில்லங்கங்கள் பார்த்து விவகாரம் இல்லாமல் பார்த்து வாங்குவது மிக சிறப்பாக அமையும். ஏனென்றால் வருடத்தினுடைய பிற்பகுதியின் கடைசி காலம் சொல்லக்கூடிய காலத்தில் உங்களுக்கு குருகிரனுடைய சஞ்சாரம் மற்றும் சனிக்கிரகத்துடைய வக்கர பலன் பார்க்கும்போது இடம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து விலகக்கூடிய காலமாக அமையும். கோர்ட்டு வழக்குகள் வெற்றி பெறும். பூர்வீக சொத்துக்கள் கைவந்து சேரும். கணவன் மனைவி ஒற்றுமையாக திருப்திகரமாக உறவுகள் திருப்திகரமாக இருக்கும். அதேபோல் தடைப்பட்ட திருமணம் பலருக்கு மிக விமர்சையாக மிக சிறப்பாக அமையும். வெளிநாடு வேலைவாய்ப்புகள் மற்றும் வெளிநாடு சார்ந்த வேலைவாய்ப்புகள் பலருக்கு தாங்கள் எதிர்பார்த்த நாட்டிற்கும் எதிர்பார்த்த மாநிலத்துக்கும் வேலைக்கு செல்லக்கூடிய காலமாக அமையும். அதேபோல் கூட்டுத் தொழில் மிக பயனுள்ளதாக அமையும். புதிய தொழில் வாய்ப்புகள் பலருக்கு சாதகமாக அமையும். அரசாங்க ஆதரவுகள் தங்களுக்கு சாதகமாக அமையும். இந்த வருடம் முழுவதும் தங்களுக்கு யோகமான காலம் என்றே கூற வேண்டும். விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் பொன்பொருள் சேர்க்கை, பணவரவுகள், புதிய வாகன சேர்க்கை, பழைய வாகனத்தை கொடுத்து புதிய வாகனம் வாங்கக்கூடிய காலம், வீடு மனை கட்டக்கூடிய காலம். அதேபோல் குழந்தைகளால் மேன்மையான பலன், குழந்தைகளால் சந்தோஷம் என அனைத்து செல்வங்களையும் பெறக்கூடிய காலமாக விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த வருடம் சிறப்பாக அமையும்.
ரொம்ப சிறப்பான வாழ்க்கையில் என்னென்ன வேணுமோ எல்லாமே கிடைக்கும். பொன், பொருள், வாகனம், வீடு எல்லாமே அப்படின்னு சொல்லி இந்த வருடத்தினுடைய பலன்கள் விருச்சிகத்துக்கு இருக்கிறது. விருச்சிக ராசி நேயர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், கோவில்கள், செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்ன செய்யணுங்க?
விருச்சிக ராசி அன்பர்கள் எப்பவுமே இந்த வருடம் பலன் பார்த்தீங்கன்னா சக்கரத்தாழ்வார் வழிபாடு சேர்ந்து சிறப்பாக அமையும்.
சக்கரத்தாழ்வார் வழிபாடு என்ன கிழமை செய்யணும்யா?
புதன்கிழமை
புதன்கிழமை சக்கரத்தாழ்வார், அதாவது பெருமாள் கோவிலில் இருக்கக்கூடிய ஒரு பக்கம் சக்கரத்தாழ்வாரும் பின்புறமாக நரசிம்மரும் இருக்கக்கூடிய ஆலயங்களும் இருக்கிறது.
கண்டிப்பாக.
சக்கரத்தாழ்வார் மட்டும் பிரதிஷ்டை செய்து நரசிம்மர் தனியாக இருக்கக்கூடிய ஆலயங்களும் இருக்கிறது. எதுவானாலும் பரவாயில்ல, அப்படிதானையா? புதன்கிழமை உங்களுடைய பெயருக்கு ஒரு அர்ச்சனை செய்து கொண்டு வந்தால் உங்களுக்கு மேலும் தெய்வ பலம் பெருகும் அப்படிங்கிறதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லை.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.